வணக்கம், நான் subavee பாண்டியன். சார்லி சாப்ளின் தன் நடிப்பால் உலக மக்களையெல்லாம் சிரிக்க வைத்தார். அதேபோல நடிகர் சந்திரபாபு அவர்கள் தன் நடிப்பால் தமிழ்நாட்டு மக்களை குலுங்கி குலுங்கி சிரிக்க வைத்தார். ஆனால் இரண்டு பேருடைய வாழ்க்கையும் கண்ணீர் துயரம் நிறைந்ததாகவே இருந்தது. முகில் எழுதியிருக்கிற கண்ணீரும் புன்னகையும் என்னும் புத்தகம் சந்திரபாபுவின் வாழ்க்கை வரலாற்றில் நடந்த பல நிகழ்வுகளை நமக்கு எடுத்து காட்டுகிறது. சந்திரபாபு தட்டுங்கள் திறக்கப்படும் என்று ஒரு படம் எடுத்தார். அந்த படம் படுதோல்வி அடைந்தது. அந்த படத்தில் அவருடன் இருந்த இணை தயாரிப்பாளர்கள் அவரை கேட்காமலேயே சில காட்சிகளை வெட்டிவிட்டார்கள். அவர் அந்த படத்தில் உயிரை கொடுத்து நடித்திருந்தார் என்பது மிகையல்ல. காரணம், மேம்பாலத்திலிருந்து கீழே வருகிற ரயில் மீது எந்த டூப்பும் இல்லாமல் அவரே கீழே குதித்தார். அப்படியெல்லாம் நடித்த அந்த படம் மிகப்பெரிய தோல்வி அடைந்தது. அதற்கு பின்னால் 2 ஆண்டுகளுக்கு அவருக்கு எந்த திரைப்பட வாய்ப்பும் வரவில்லை. அவர் வாழ்க்கை வறுமையில் சுருண்டது. பல பேருடைய வீடுகளை அவர் தட்டினார். தட்டுங்கள் திறக்கப்படும் என்னும் படம் எடுத்த சந்திரபாபு பலரின் வீடுகளை தட்டினார். யாரும் திறக்கவில்லை.